எப்படி வந்து ஒரு வீட்டுல ஆண் செய்யக்கூடிய வேலைகளை பெண் செஞ்சா எப்படி இருக்கும், பெண் செய்யக்கூடிய வேலைகளை ஆண் செஞ்சா எப்படி இருக்கும்ன்றத ரொம்ப ரொம்ப நகைச்சுவையா சொல்லியிருப்பாங்க.
ம்.
சோ அது அதுல ஊடவே அதை படிச்சுட்டு இருக்கும்போது அந்த நகைச்சுவையோடவே அங்கங்க வந்து சரமாரியா மூஞ்சில குத்து விழுந்துட்டே இருக்கும். பெண்ணியம் அறிவோம்னு ஒரு நூல் இருக்கு பாருங்க.
ஆ.
அவங்க பெண்ணியம் பிரேமா, அவங்க பேரே பெண்ணியம் பிரேமா தான்.
பிரேம். ஓ!
தொடக்க காலத்துல தமிழ்நாட்டுல பெண்ணியம் அப்படிங்கிற கருதுகோள்லாம் வந்து பெருசா இல்லாத காலத்துல எண்பதுகள்ல எல்லாம் வந்து பெண்ணியம் குறித்து அதிகமாக பேசினவங்க, அதிகமா எழுதினவங்க. ஆஹ் இப்போ உச்சக்கட்டம் வந்து கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா லதா தோழருடைய டாய்லெட் சீட் கழிவறை இருக்கு இல்லையா, அதுடைய அப்டேட்டட் வெர்ஷனா கூட நான் இதை சொல்லுவேன். ஏன்னா வந்து அது வந்து அவங்க நிறைய உளவியல் சார்ந்த சிக்கல்களை வந்து அவங்க அதுல பேசியிருப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஆர்காசம், ஆர்காசம்ல பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னங்கிறத பத்தி மட்டும்தான் பேசியிருக்காங்க.
ஓ!
பெண்ணால பாலியல் இச்சையை, பாலியல் விருப்பத்தை எப்படி வெறும் உடல் சார்ந்த ஒரு விஷயமா பார்க்கவே முடியாதுங்கிறது அந்த நூல் வந்து தெளிவாக சொல்லுது. எதுவுமே படிக்காத, எழுத்துனா என்னன்னே தெரியாத பெண்கள் எப்படி மொழிக்காக சிறை செல்ற அளவுக்கு வந்தாங்க அப்படிங்கிறத நான் வந்து அந்த நூல்ல நான் பேசியிருப்பேன்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ், காஞ்சிபுரம். மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம். மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
இன்னைக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பெண்ணியம் சார்ந்த நூல்கள் படிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. நீங்க நிறைய நூல்கள் போட்டிருக்கீங்க. இருந்தும் இப்ப தொடக்கத்துல இந்த பத்து நூல்களை நீங்க படிங்க. பெண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, பெண்ணியம் பத்தி முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்காக எங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த முதல் பத்து நூல்களை நீங்க படிக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு முதல் பத்து நூல்களை எங்களுடைய நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க.
ஓ ஓகே, முதல்ல வந்து உம் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மொழியில இன்றைக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை பேசுற நூல் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் துப்பட்டா போடுங்க தோழியை தான் சொல்லுவேன்.
ம்.
ஆஹ் ஏன்னா அது வந்து ஒரு ரீடரை, ஒரு புதுசா வாசிக்க வரக்கூடிய ஒரு நபரை டக்குன்னு வந்து உள்ள இழுத்துக்கக்கூடிய ஒரு நூல்.
ம்.
ஆஹ் அடுத்த நூல் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஜாலியா படிக்கக்கூடிய ஒரு நூல்னா ஆண்கள் நலம் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க தீபலட்சுமி தோழர் வந்து அந்த நூலை எழுதியிருக்காங்க.
ம்.
அதை எப்படி அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா ரோல் ரிவர்சல்ஸை வந்து அந்த புத்தகத்துல எழுதியிருப்பாங்க. எப்படி வந்து ஒரு வீட்டுல ஆண் செய்யக்கூடிய வேலைகளை பெண் செஞ்சா எப்படி இருக்கும், பெண் செய்யக்கூடிய வேலைகளை ஆண் செஞ்சா எப்படி இருக்கும்ன்றத ரொம்ப ரொம்ப நகைச்சுவையா சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ அது அதுல ஊடவே அதை படிச்சுட்டு இருக்கும்போது அந்த நகைச்சுவையோடவே அங்கங்க வந்து சரமாரியா மூஞ்சில குத்து விழுந்துட்டே இருக்கும். அப்ப சில ஆண்களுக்கு அதை படிக்கும்போது அப்படின்னா சில இடத்துல வலிக்கும், சில இடத்துல அவங்க ஜாலியா என்ஜாய் பண்ணி படிக்கிறதையும் நான் பாக்குறேன்.
ம்.
ஸோ அது வந்து ஒரு ஸ்டார்டருக்கு, ஒரு பிகினருக்கு ஆண்கள் நலம்ங்கிறது ரொம்ப அருமையான ஒரு நூல்.
ஆண்கள் நலம். ம்.
அடுத்து கதவு திறந்ததும் கடல், அது வந்து நான் கட்டாயமா சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு ஆஹ் ஒரு ஒற்றை பெற்றோர்கள் இன்னைக்கு பெருகிவிட்ட சூழ்நிலையில அவங்க கட்டாயமா படிச்சு அவங்க வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான நூல்னு அதை நான் பாக்குறேன்.
படிக்கணும். ஆ.
அதுக்கப்புறம் வந்து பெண்ணியம் அறிவோம்னு ஒரு நூல் இருக்கு பாருங்க.
ஆ.
அவங்க பெண்ணியம் பிரேமா, அவங்க பேரே பெண்ணியம் பிரேமா தான்.
பிரேம். ஓ!
தொடக்க காலத்துல தமிழ்நாட்டுல பெண்ணியம் அப்படிங்கிற கருதுகோள்லாம் வந்து பெருசா இல்லாத காலத்துல எண்பதுகள்லாம் வந்து பெண்ணியம் குறித்து அதிகமாக பேசினவங்க, அதிகமா எழுதினவங்க. சோ கோட்பாடு ரீதியாக பெண்ணியம்னா என்ன, அதை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத கொஞ்சம் சீரியஸ் லெவல் ரீடருக்கு, ஒரு மிடில் லெவல் ரீடர்ஸுக்கு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமா அந்த புத்தகத்தை நான் பாக்குறேன்.
சிறப்பு.
அதுக்கப்புறம் பெண்களை புரிஞ்சுக்கணும், பெண் மனசுல என்னதான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அவங்க எதை விரும்புறாங்க, எது அவங்கள உள்ள இழுக்குது அப்படிங்கறது வந்து அகங்கிற இந்த தொகுப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது எழுத்தாளர்கள் அவங்களுடைய அகம், அவங்க உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப அழகா வந்து அவங்க அதுல எழுதியிருப்பாங்க.
சிறப்பு.
அது ஒரு முக்கியமான நூலாக நான் பாக்குறேன். அதுக்கப்புறம் வந்து கமலி பன்னீர்செல்வம் தோழர் எழுதுன ஹார்மோன் விளையாட்டுங்கிற நூல். அந்த நூல் வந்து ஏன் நான் முக்கியமான நூலா பாக்குறேன் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து மெனபாஸ் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய பெண்கள், பெரிமெனபாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்கிறது புரியாத பெண்கள், ஏன் எனக்கு இப்படிலாம் நடக்குது, ஏன் எனக்கு டக்கு டக்குன்னு கோவம் வருது, why I'm breaking it cold sweat, எனக்கே இப்படி அனீசியா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் புரியாமலேயே வந்து நம்ம ஓகே இது எல்லாத்துக்கும் இருக்கிறதானேன்ற மாதிரி கேஷுவலா தான் நம்ம கடந்து போறோம். ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஹார்மோன்களுடைய செயல்பாடு இருக்கு, இதை நீங்க இப்படி எதிர்கொள்ளலாம் அப்படிங்கறத வந்து அந்த புத்தகத்துல அவங்க ரொம்ப எளி எளிமையா எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க அதுல எழுதியிருப்பாங்க. ஸோ ஓரளவுக்கு வந்து பெண்கள் தங்களை தாங்களே புரிந்து கொள்ள வேண்டிய, தங்கள் உடலில் நடக்கக்கூடிய சிக்கல்களை புரிந்து கொள்றதுக்கு சொல்ற ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமா அதை பாக்குறேன். அப்புறம் வந்து பெய்யன பெய்யா மழை அப்படின்ற இந்த நூல் கல்பனா தோழர் எழுதியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த நூல்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலும் வந்து அதுல பெண்ணிய கட்டுரைகள் தான் இருக்கு.
ம்.
பழங்குடி பெண்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கு அப்படிங்கறத அதுல சில இடங்கள்ல அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. அதே போல வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆண்மைய கருத்தாக்கங்கள் வரலாற்று ரீதியாக எப்படியெல்லாம் உருவாகி வந்திருக்கு அப்படிங்கிற அந்த பயணம் இருக்குல்ல. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா ஆணாதிக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க இருந்திருக்கு. அப்ப அது எப்படியெல்லாம் வேற வேற விதமாக மாறி இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து அது ஆஹ் ஒரு ஆஹ் வேரூன்றி போயிருக்கு அப்படிங்கறத அவங்க அந்த நூல்ல சொல்றாங்க. ஸோ பெய்யன பெய்யா மழையும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நூலா பாக்குறேன்.
சிறப்பு.
ஆஹ் உச்சக்கட்டம், ஆஹ் ஏன்னா நீங்க வந்து பெண்ணியத்தை புரிஞ்சுக்கிறது அப்படின்னா நீங்க பெண் உடலை, பெண்ணுடைய உள்ளத்தை நீங்க புரிஞ்சுக்காம நீங்க பெண்ணியத்தை வந்து நீங்க தொடவே முடியாது.
ம்.
ஆஹ் இப்போ உச்சக்கட்டம் வந்து கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா லதா தோழருடைய டாய்லெட் சீட் கழிவறை இருக்கு இல்லையா, அதுடைய அப்டேட்டட் வெர்ஷனா கூட நான் இதை சொல்லுவேன். ஏன்னா வந்து அது வந்து அவங்க நிறைய உளவியல் சார்ந்த சிக்கல்களை வந்து அவங்க அதுல பேசியிருப்பாங்க.
ஆ.
இது வந்து முழுக்க முழுக்க ஆர்காசம், ஆர்காசம்ல பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னங்கிறத பத்தி மட்டும்தான் பேசியிருக்காங்க.
ஓ! சிறப்பு.
வேற எந்த விஷயமும் அவங்க அதுல எடுக்கல கம்ப்ளீட்.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட், அவங்க வந்து நிறைய பேருக்கு மனநல ஆலோசனை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிங்கிறதுனால பெண்ணால பாலியல் இச்சையை, பாலியல் விருப்பத்தை எப்படி வெறும் உடல் சார்ந்த ஒரு விஷயமா பார்க்கவே முடியாதுங்கிறது அந்த நூல் வந்து தெளிவாக சொல்லுது. ஏன்னா அதுல வந்து உள்ளம்ங்கிற ஒண்ணு வந்து இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கறது அவங்க நிறைய கேஸ் ஸ்டடிஸ், அவங்களுடைய கேஸ் ஸ்டடிஸே வச்சு ஒவ்வொரு கேஸையும் அவங்க கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணி அதுல இருந்து சொல்றாங்க.
சிறப்பு. ம்.
இப்ப நம்ம பெண்கள் பத்தி நீங்க பேசணும்னா பெரும்பாலும் நம்ம சொல்லுவோம் பெண்ணுக்கு ஒரு ஆர்கசம் அப்படின்னா நீங்க ஜி ஸ்பாட்டை நீங்க வந்து டச் பண்ணிட்டீங்கன்னா உடனே ஒரு பெண் வந்து she become orgasmic அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பேசுறோம்.
ம்.
ஆனா அந்த ஜி ஸ்பாட்டுக்கு அப்புறமா ஏ ஸ்பாட்லாம் ஒண்ணு இருக்குன்றது எனக்கு அதை படிக்கும் போது தான் தெரியுது, ஐயோ இப்பெல்லாம் வேற இருக்கா, இது தெரியாமலே சோனமுத்தா நீ வாழ்க்கை பூரா வாழ்ந்துருவே போல இருக்கே அப்படின்னா. அப்போ பெண்களுடைய உடல் சார்ந்த விஷயங்களை வந்து இங்க நம்ம வந்து அதிகமா நம்ம பேசவே இல்லை அப்படிங்கிறது வந்து அந்த புத்தகம் நிறைய விஷயங்களை அது வந்து வெளியில எடுத்துட்டு வந்து பேசுது, இதெல்லாம் இங்க இருக்கு அப்படிங்கிறது. அப்புறம் தோழர் ஜான்சி ஷஹியோடைய ஆஹ் புத்தகம். அது வந்து ரெண்டு புத்தகங்கள் அவங்களோடது இருக்கு. ஒண்ணு வந்து ilakkanam மாறுதே அப்படின்றது. ilakkanam மாறுதேன்றது நவீன காலத்துல ஆண் பெண் உறவுகள் எப்படி இருக்கு, ஆண் பெண் நட்புகள் எப்படி இருக்கு, தோழமை எப்படி இருக்கு, அதுல என்னென்ன சிக்கல்கள் வருது, அதை எப்படி அவங்க கையாளுறாங்க அப்படிங்கிறத கிட்டத்தட்ட வந்து ஒரு கதை கட்டுரைகளாக அவங்க அதுல சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆஹ் இன்னொரு புக்கு வந்து நான் எனும் பேரதிசயம். அந்த நான் எனும் பேரதிசயம் அப்படிங்கிற அந்த நூலுமே வந்து ஆஹ் என்ன அப்படின்னா ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு லிவிங்க்கு நம்ம என்னெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கறது அந்த புத்தகமும் ரொம்ப அழகா பேசுது. ஆஹ் இந்த நூல் போக வந்து இன்னும் நிறைய இப்ப பாரதி திலகருடைய புத்தகம் பூப்பறிக்க வருகிறோம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா நாஸ்டாலஜியா ஒரு சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சின்ன கிராமம் எப்படி இருந்துச்சு, அப்போ வந்து ரேடியோ பெட்டிக்கு வந்து எ- எவ்வளவு முக்கியமானதா இருந்தது, அந்த டென்ட் கொட்டாயில போய் இவங்க படம் பார்த்த இவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது ஒரு பெண் பார்வையில. ஏன்னா பெரும்பாலும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த எயிட்டிஸ்ல உள்ளதெல்லாம் வந்து ஆண் பார்வையிலேயே எல்லாத்தையும் சொல்லிட்டே போயிருந்திருப்பாங்க, அவங்க எப்படி படத்துக்கு போனாங்க வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
இது வந்து ஒரு பெண் பார்வையில தண்ணிக்கு எவ்வளவு பெரிய போராட்டங்கள் வந்து நடந்திருக்கு, எப்படியெல்லாம் வந்து தண்ணியை வந்து கிராமங்கள்ல பாதுகாத்திருக்காங்க, அதுல பெண்களுடைய பங்கு என்னவா இருந்திருக்குது அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த புத்தகத்துல அவங்க ரொம்ப விரிவா பேசியிருப்பாங்க. பூப்பறிக்க வருகிறோமும் ரொம்ப முக்கியமான ஒரு அருமையான ஒரு நூல் தான். ஆஹ் அது இல்லாம வந்து கதை புத்தகங்கள் வந்து ஏன்னா ப- பெரும்பாலும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பெண்ணியம் குறித்து பேசக்கூடிய நூல்களாக சமகாலத்து நூல்களை இப்ப நம்ம பார்த்தோம். அதே போல சில நூல்கள் வந்து கிளாசிக்ஸ்.
ம். ம்.
ஆஹ் இப்போ தமிழ்ல பெண் ஒருத்தர் எழுதி அச்சுல வெளிவந்த முதல் உரைநடை நூல் நல்ல தாய் அப்படிங்கிற நூல் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல வந்தது. அதை நாங்க மறுபதிப்பு செஞ்சிருக்கோம் அந்த நூலை, அண்ணா சத்யநாதன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க.
ஓ. ஓ.
அப்போ அந்த காலத்துல பெண்கள் வந்து அவ- அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி பார்த்தாங்க, ஆஹ் பெரும்பாலும் அதை பாத்தீங்கன்னா அந்த லெட்டர் ஃபார்மேட்ல இருக்கும். ஆஹ் இவங்க வந்து இன்னொரு பெண்ணுக்கு எழுதுற மாதிரி ப- பெரும்பாலும் வந்து அந்த மதர்ஹூடை பத்தி எழுதக்கூடிய அறிவுரைகளாக தான்.
ம்.
பிள்ளைய வந்து அடிக்காம வளர்க்கணும், ஆஹ் பிள்ளைய வந்து அ- அடிக்காம வளர்க்கணும், ஆனா கண்டிப்பு கொடுக்கணும், நீ கண்டிப்பு கொடுக்கலன்னா வந்து குழந்தை கெட்டு போயிடும், ஆஹ் பிள்ளைக்கு வந்து நீ இவ்வளவு நேரத்தை நீ வந்து ஒதுக்கணும், இப்படியெல்லாம் நீ உணவு கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த நூல்ல அவங்க பேசுறாங்க. அது இல்லாம பல பல ஆலோசனைகள், அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவரா இருந்ததுனால எப்படி வந்து குழந்தைகளை அந்த கிறிஸ்டியன் ஃபெய்த்ல வளர்க்கணும் அப்படிங்கறது தொடங்கி நிறைய விஷயங்களை அந்த புத்தகத்துல அவங்க பேசுறாங்க. ஸோ அந்த புத்தகத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். சந்திரகிரி ஆற்றங்கரையில் சாரா அபுபக்கரோடது அது ரொம்ப முக்கியமான ஒரு நூல். இது வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற மொழிபெயர்ப்பு நூல்.
ம்.
மொழிபெயர்ப்புக்கும் சாகித்ய அகாடமி கிடைச்சது, ஒரிஜினல் நூலுக்குமே வந்து அதுக்கு சாகித்ய அகாடமி கிடைச்சிருக்கு.
ஓ.
இப்போ அதுல வந்து அவங்க என்னன்னா இஸ்லாமிய பெண்கள் வந்து அவங்க ஒரு விவாகரத்து அப்படிங்கிற ஒரு இடம் வரும் பொழுது அவங்க என்னென்ன சிக்கல்களை வந்து எதிர்கொள்றாங்க, ஏன்னா அது இது வந்து அவங்களுடைய ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் அவங்க சொல்றாங்க.
ம்.
எப்படி வந்து அந்த குடும்ப அமைப்புல இருந்து பெண்கள் வெளியே வர முடியாம போகுது, அதுல அவங்க சந்திக்கக்கூடிய இன்னல்கள் என்ன அப்படிங்கறத அந்த காலகட்டத்துல இருந்து அவங்களுடைய பார்வையில அதை சொல்றாங்க. அதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் தான். அதே போல கஸ்தூரிபா வர்சஸ் காந்தி. ஏன்னா நம்ம வந்து காந்தியை நம்ம பார்த்தது அல்லது நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது கூட ஒரு ஆண் பார்வையில தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
கஸ்தூரிபாவுடைய பார்வையிலிருந்து காந்தி எப்படி இருந்தாரு அப்படிங்கிறத ரொம்ப அழகா பரகு ராமச்சந்திர எழுதியிருக்கிறாரு கன்னடத்துல. கன்னடத்துல இருந்து மொழியாக்கம் பண்ணியிருக்கிறாங்க மதுமிதா மலர்விழி ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க.
ஓ.
அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு நூலாகத்தான் நான் பாக்குறேன்.
சிறப்பு, சிறப்பு.
ஸோ இதெல்லாமே நமக்கு வந்து கிளாசிக்ஸ்ல போயிடும்.
ம்.
சரோஜா ராமமூர்த்தியுடைய கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வந்த அவங்களுடைய கதைகளை அதை வந்து ஒரு கிளாசிக் நூல் போட்டிருக்கோம். நெருப்பு மலர்கள் ஞானியுடைய புத்தகம். ஏன்னா ஞானியை பத்தி நம்ம வந்து கட்டாயம் நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா நீங்க எங்கெல்லாம் பெண்ணியம் பேசுறீங்க அவங்க நீங்க ஞானியை வந்து நீங்க பேசாம இருக்க முடியாது.
ஆ.
ஏன்னா தமிழ்நாட்டுல பெண்ணியம் அப்படிங்கிற விஷயம்லாம் இங்க நம்ம வரத்துக்கு முன்னாடியே ஒரு ஆணாக இருந்து கொண்டு ஒரு ஆலியா, ஒரு feminst ஆலியா இருந்துட்டு நிறைய விஷயங்களை அவர் பண்ணிட்டே தான் இருந்திருக்காரு. இன்னைக்கு நான் எதிர்கொள்ற ஒவ்வொரு விஷயத்த நான் பார்க்கும்போதும் நான் பண்ணும் போதும் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஞானியோட பேர் வந்து வந்துட்டே தான் இருக்கு. இதெல்லாம் ஞானி அப்பவே சொல்லிட்டாரு, இதெல்லாம் ஞானி அப்பவே செஞ்சுட்டாரு அப்படின்னு என்கிட்ட வந்து நிறைய தோழர்கள் சொல்லிட்டே இருப்பாங்க. அவருடைய பர்சனல் லைஃப்ல இருந்து அவருடைய சோசியல் லைஃப் வரைக்கும் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பாடமா தான் நமக்கு இருந்திருக்கு. ஸோ அவருடைய நெருப்பு மலர்கள்ல அவர் வந்து பல்வேறு பெண்களை வந்து அவருடைய பார்வையில் அவர் வந்து அவங்க வந்து எப்படி பெண்ணியவாதிகளாக இருந்தாங்க அப்படிங்கிறத அவருடைய பார்வையில அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ வெறுமனே வந்து எல்லாமே ஒரு நான் ஃபிக்ஷனா தான் இருக்கா, ஃபிக்ஷன் அப்படின்ற மாதிரி இல்லையா அவங்க கிட்ட அப்படின்னா ஃபிக்ஷனும் நம்ம கிட்ட இருக்கு.
சரி.
ஆண்ட்ரூஸ் விடுதி சுஜாதாவுடைய நூல் இருக்கு.
ம்.
அதே போல மற்றும் சில மதுரை பெண்கள், மற்றும் சில செட்டிநாட்டு பெண்கள் அப்படின்னு சொல்லி சிறுகதை தொகுப்பு இருக்கு. எம் ஏ சுசீலாம்மா அவங்க சீனியர் மோஸ்ட் ஆத்தர், கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து எழுபத்தைந்து வயது ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவங்க சுசீலாம்மா வந்து ஆஹ் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும்னு அவங்க ஒரு நாவல் நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நாவலும் நம்ம போட்டிருக்கோம். அது வந்து ஒரு கெரியர்ல வந்து மெடிக்கல் கெரியர்ல ஒரு டாக்டர் அவங்கள பின்பற்றி வாழணும்னு நினைக்கிற அவங்களே உலகத்துக்கு கொண்டு வந்து ஒரு டெஸ்ட் டியூப் பேபி, அவங்களும் ஒரு டாக்டர். ஸோ இந்த பெண்களுக்குள்ள இருக்கக்கூடிய இப்ப பெரும்பாலும் நீங்க ஆண்கள் பாத்தீங்கன்னா ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு அந்த ட்ரேட் அவங்க கடத்துறது அப்படிங்கிறது பெரும்பாலும் சக்சஷன்ல தான்.
ஓ!
அப்பா அப்பா வந்து அடுத்த பையனுக்கு, அடுத்த பையன் பேரனுக்கு சொல்லி கொடுக்குறாரு, அப்படிதான் போகும்.
ம்.
இது வந்து சம்பந்தமே இல்லாத பெண்கள் எப்படி அவங்களுக்கு பிடிச்ச அந்த மெடிசன் அப்படிங்கிற அந்த ப்ரொஃபஷனை ஒருத்தர் இருந்து ஒருத்தர் வந்து கடத்தி கொண்டு போறாங்க, அவங்களுக்குள்ள வந்து எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படிங்கறது அந்த நூல் வந்து ரொம்ப அருமையாக பேசுது. அது இல்லாம நிறைய பயண நூல்கள் இருக்கு, டிராவலாக்ஸ்.
கட்டுரைகள்.
இப்போ போர்களின் தேசத்தில் அப்படின்னு ரமாதேவி ஒரு நூல் எழுதியிருக்காங்க, அவங்களுடைய வியட்நாம் பயணத்தை பத்தி. இலங்கை எழுதி தீரா சொற்கள்னு சொல்லிட்டு இலங்கையை பத்தி அவங்க ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. நான் பூட்டான் போயிட்டு வந்த ரெண்டு பெண்கள் மட்டும் பூட்டானுக்கு ஒரு டிராவல் போயிட்டு வந்தோம். ஸோ அதை வந்து பூ மகிழ்ச்சியின் தேசம் சொல்லிட்டு நான் ஒரு நூல் எழுதியிருக்கேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நூல்கள் இருக்கு. மானுடவியல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ என்னுடைய நூல்களை கிறிஸ்தவத்தில் ஜாதி கடந்த ஆண்டு வெளிவந்தது.
ம்.
அதே போல முதல் மொழிப்போரில் பெண்கள், மொழிப்போர்ல வந்து எப்படி பெரியார் வந்து பெண்களை ஒருங்கிணைச்சாரு, ஆஹ் தமிழ்நாட்டுல பெண்கள் எப்படி ஒரு பெரிய போராடக்கூடிய இடத்துக்கு எதுவுமே படிக்காத, எழுத்துனா என்னன்னே தெரியாத பெண்கள் எப்படி மொழிக்காக சிறை செல்ற அளவுக்கு வந்தாங்க அப்படிங்கிறத நான் வந்து அந்த நூல்ல நான் பேசியிருப்பேன்.
ம். சிறப்பு.
நிறைய நூல்கள் இருக்கு, நீங்க கேட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு சொல்லிட்டே போயிட்டு இருப்பேன்.
உறுதியா எல்லா நூல்களுமே ஒரு சிறந்த நூல்கள் தான். நீங்க சொன்ன வரைக்குமே எங்க நேயர்களுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா வந்துட்டு இவ்வளவு நாள் எது படிக்கணும், இதெல்லாம் படிக்கலாமா, இதெல்லாம் தான் எல்லாரும் சொல்றாங்க, அப்ப இந்த நூல் தான் சிறந்த நூலா அப்படின்னு இருக்கும். ஆனா இவ்வளவு நூல்கள் இருக்கு, பயண கட்டுரைகள் இருக்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சிமா, நிறைய செய்திகள் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். பெண்களுக்கான ஒரு களத்தை நீங்க வந்து உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் எங்களால பார்க்க முடியுது. நிறைய பெண் எழுத்தாளர்கள் வராங்க அப்படின்றது இலக்கியத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இவ்வளவு நாள் இல்லாம சங்க காலத்துக்கு அப்புறம் இல்லவே இல்லை நடுவுல, அதோட இப்பதான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ரொம்ப மகிழ்ச்சி. ஹெர் ஸ்டோரிஸ் வந்துட்டு இன்னும் நிறைய படைப்புகளை வெளிக்கொண்டு வரணும். ஆஹ் வாழ்த்துக்கள்மா. நன்றி.
ரொம்ப நன்றி.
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 இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ், காஞ்சிபுரம். மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம். மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.